ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சப்பாத்தி ப்ளஸ் குருமா ரெண்டுத்தையுமே நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கிலோ ஆசீர்வாத் வாங்கியிருக்கிறேன். 1 கிலோ அப்படி வாங்கினோம்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் நமக்கு 2 kgs discount தராங்க. அதனால் ஒரு 30 ருபீஸ் அளவுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் வருது. அதனால் இதை நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து குருமாவுக்கு தேவையானது எல்லா காய்கறியுமே போட்டிருக்கேன். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பச்சை மிளகா எல்லாமே வந்து எல்லா காய்கறியுமே போட்டு நம்ம வெஜ்ஜு குருமா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா 2 கிலோ ஆசீர்வாத் மாவை வந்து நம்ம வந்து ஒரு படி எடுத்துருக்கிறேன். ஒரு படியில் பார்த்திங்கன்னா ஒரு 30 சப்பாத்தி நமக்கு கிடைக்கிது. ஒரு 8 மெம்பர்ஸ் அப்படி சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட ஒரு 30 சப்பாத்தி நமக்கு இதில் கிடைக்கிது. ஃபஸ்ட்டு இதில் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து நம்ம வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சி வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து அதை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கையில் எதுவும் ஒட்டலை. எண்ணெய் லைட்டாக நம்ம சமையல் எண்ணெய் ஊற்றி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கையில் வந்து ஒட்டாது. ஒரு 1/2 an hour ஊற வச்சுட்டு அதுங்காட்டி நம்ம குருமாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெஜ்ஜு குருமா வந்து தான் நமக்கு சப்பாத்திக்கு வந்து ரொம்ப வந்து நல்லது. மீதி வந்து இந்த சிக்கனு அந்த மாதிரி இதெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை. இதில் வந்து எல்லா காய்கறியுமே நம்ம வந்து சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு வந்து குருமா மூலயமா கிடைக்கிது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா புரதம், நார்ச்சத்துன்னு எல்லாமே நமக்கு வந்து இந்த காய்கறிகள்லாம் போட்டு செய்யும்போது நமக்கு வந்து எல்லா வகையான சத்துக்களுமே இதில் நமக்கு கிடைக்கிது. வந்து இந்த குருமாவில் செரிமானத்துக்கு தேவையானதும் இந்த புரதச்சத்துக்கள் வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை வந்து காலை உணவுலையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இரவுலையும் நம்ம வந்து சேர்த்து இதை எடுத்துக்கலாம் இந்த குருமாவை. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கட்டோன்னுட்டு அதுக்கப்புறம் பூண்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் எல்லாமே வதக்கி எடுத்து எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம குருமா வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஒரு தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் எடுக்கல, நான் ரெட் சில்லி தான் எடுத்துருக்கிறேன்.
தனியாத்தூள் எடுத்துருக்கிறேன். நம்ம தனியாத்தூள் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, அடுத்தது மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு வந்து குழம்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன். நான் வந்து 10 மெம்பர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு லிட்ரு தண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா வந்து காய்கறிலாம் நல்லா வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து துருவி வச்சுக்கிற தேங்காயை அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுங்காட்டி வந்து சப்பாத்தியை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி வந்து இந்த மாதிரி கை அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்து உருட்டியாச்சு. பார்த்திங்கன்னா வந்து கையில் ஒட்டவே இல்லை, நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்குது. அது மாதிரி நம்ம ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே சப்பாத்தியை வந்து நம்ம உருட்டி மூடி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒட்டாது. பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காயும் கூட வந்து சோம்பும் கொஞ்சோண்டு லைட்டாக ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம கார்னிஷ் பண்ணி எடுத்துக்கினாச்சு. நல்லா குழம்பு சூப்பராக இருக்குது குருமாவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு குருமா செஞ்சுட்டு அடுத்தது சப்பாத்தியை வந்து நம்ம சூடாக போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். முதல்ல சப்பாத்தி போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி ஆறிச்சுன்னா ஒரு மாதிரி மொறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. பார்த்திங்கன்னா நான் வந்து லைட்டாக தான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். சப்பாத்தினாலே வந்து நம்ம வந்து உடம்புக்கு வந்து ஜிம்முக்கெலாம் ஒரு சில பேர் போயிட்டு வெயிட்டை குறைக்கணும்னு நினைப்பாங்க. இது சப்பாத்திலாம் நம்ம கொஞ்சம் அடிக்கடிக்க எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் இந்த குருமா பரோட்டா, இடியாப்பம், தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.